எல்லா பிரிவுக்கும் நீங்க தானே காரணம். நிறைய பிரிவுக்கு அல்ல நம்மளதான் காரணம் ஆக்கி இருக்கிறோம், அதை மறுக்க இயலாது. நிறைய பிரிவுக்கு அதை ஒத்துக்கத்தானே வேணும். நிறைய தமிழ்நாட்டுல லொட்டு லொசுக்குன்னு 1008 வந்ததுக்கு அதுல ஒரு குறிப்பிட்ட பங்கு நமக்கு இருக்கத்தான் செய்யுது. பிரிவினை ஏற்படுத்தினால் அதற்காக வந்து குழப்பவாதியா? அப்படியானால் நம்முடைய சமூகத்துல மிகப்பெரிய குழப்பவாதி யார் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் தான் ஃபர்ஸ்ட் குழப்பவாதி. ஏன்னா அவங்க ஏற்படுத்தின குழப்பத்தை நாங்க ஏற்படுத்தல. இன்னும் அவங்க எந்த அளவுக்கு ஏற்படுத்தினாங்க தெரியுமா? குழப்பம்னா அண்ணன் தம்பிக்கு மத்தியில குழப்பம். எப்படிப்பட்ட குழப்பம்? இன்னைக்கு இருக்கிற குழப்பம், நீ வேற ஜமாத்து நான் வேற ஜமாத்து, நீ தர்காவுக்கு போறவன் நான் பள்ளிவாசலுக்கு போறவன், இந்த ரேஞ்சில் அவர் கூட்டத்தை போட்டு நான் அந்த கூட்டத்துக்கு போவேன், நீ இந்த கூட்டத்துக்கு போவ. இதுதான் இன்னைக்கு இருக்கிற அந்த பிரச்சனையினுடைய வீரியம், பிளவனுடைய வீரியம் அவ்வளவுதான். அவ்வளவு அந்த ரேஞ்சில தான் பிரிஞ்சு கிடக்குறோம். உன் கல்யாணத்துக்கு நான் வரமாட்டேன், உன் மௌத்த அடக்க ஸ்தலத்துல நான் பங்கெடுக்க மாட்டேன், நீ பிதஅத்து செய்யற, நீ இல்லாத காரியத்தை செய்யற, இந்த ரேஞ்சில வா. இன்றைக்கு இருக்கிற இந்த பிரிவுகளினுடைய வீரியம் இருக்கிறது. நபியெல்லாம் பிரிச்சாங்க பிரிவு எப்படி பிரிவு தெரியுமா? அண்ணனும் தம்பியும் பிரிச்சாங்க. நீ வேற ஜமாத்து நான் வேற ஜமாத்துங்கிற பிரிவு இல்ல, நீ இருக்கணும் அல்லது நான் இருக்கணும் இந்த உலகத்துல. அப்படி பிரிவு. எப்படி பிரிவு? உன்னை இன்னைக்கு உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிட்டு தானே வீட்டுக்கு போவேன், அப்படி பிரிவு. பத்ர் யுத்தத்திலே பாருங்கள், அபூபக்கர் சித்திக்கு போரிட்டுக் கொண்டிருக்கிறார். எதிரி படையினத்திலே அவருடைய மகன் அப்துல் ரஹ்மான் போரிட்டுக் கொண்டிருக்கிறார்.